Srimadam உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், இந்த கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவர்களுக்கு இந்த சனி என்னெல்லாம் செய்ய போறார் சார்? சனி ஒன்று ரெண்டா சார் பண்ணாரு. சனி பண்ணால் கூத்தெல்லாம் கேட்கவே முடியாது சார். ஐந்து ஆறு கூடியவர் ஏழாம் இடத்துக்கு வந்தார், வந்தவர் வக்கரம் பெற்றுட்டார். வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகம்னா ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடியது என்ன அப்படின்னா, வீட்டில் நிம்மதி இல்லாமல் போகிறது தான் மிகப்பெரிய சோகமே. ஏன்னா வீடு தான் ஒரு ஒரு இன்ஜினில் போடுற பெட்ரோல் மாதிரி, அதுதான் ஃபியூயல். இந்த ஃபியூயல் இருந்தால் தான் வண்டி ஓடும். அந்த மாதிரி தான் வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் வெளியே நிம்மதி கிடைக்கும். இப்போ வெளியே நிறைய பேர் வெளியே நிம்மதி தேடி சுற்றுறாங்க, வெளியே நிம்மதி கிடைக்கவே கிடைக்காது. வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் வெளியே நிம்மதி கிடைக்கும். அப்போ ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். ஏழாம் இடத்துல வக்கரம் பெற்ற போது வீட்டில் நிம்மதி இல்லாமல் போச்சு. நிறைய ஜோதிடர்கள் எப்போ பார்த்தாலும் பணம் வருது பணம் வருது, ஷேர் மார்க்கெட் வருது, அப்படி சம்பாதிச்சிடலாம் இப்படி சம்பாதிச்சிடலாம், இதையே பேசிட்டு இருக்காங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, இதையும் தாண்டி ஒரு உலகம் இருக்கிறது. பணம் யார் வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் காதலை சம்பாதிக்கவே முடியாது. ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, அரசு படம், அரசுன்னு ஒரு கேரக்டர் இருப்பார். அது விஜய் வந்து சொல்லுவார், யார்கிட்டயாவது நீ நல்ல நண்பன் உனக்கு இருக்கானா அரசு அப்படி சொல்லி கேட்பான். அது சொல்லுவார், இல்லை ரொம்ப கஷ்டம், உண்மையிலேயே ஒரு நல்ல நண்பன் கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஏழாம் இடம் என்பது வந்து என்னென்னா ஒரு ட்ரஸ்ட்டு. உங்கள் மனைவி உங்களை நம்புகிறாங்க, ஒரு நம்பிக்கை. அதை சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஏழாம் இடத்திலே சனி பகவான் வரும்பொழுது முதல்ல கையை வச்சதே நம்பிக்கையில தான். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள, அல்லது நீங்கள் ஒருத்தரை விரும்புகிறீங்க காதல், அந்த உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்னென்னா, அது ஏழாம் இடத்து சனி பகவான் வரும்பொழுது அந்த நம்பிக்கையை உடைக்கிறார். நம்பிக்கை ஒரு கண்ணாடி பாத்திரம் போல நண்பர்களே. நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்பிக்கை உடனே சாரி கேட்டார் மன்னிச்சிட்டேன், அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. இந்த உலகத்திலே அப்படி ஒன்று கிடையாது. அது யாராவது சொன்னால் நம்பாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்றா இருந்தாலும் நீர் பூத்த நெருப்பு நெருப்பு தான். என்னைக்கா இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல, உள்ளாரும் மாறாதே நாவினாட் சுட்டவடுங்கிற மாதிரி. அதெல்லாம் மாறலாம் மாறாது, சும்மா பேச்சு மறந்துட்டேங்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா. அப்போது எதற்கு சொல்ல வருகிறேன், நம்பிக்கையை உடைக்கிற விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுத்துருப்பார். இந்த ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன், எனக்கு தெரியாமல் நீ என்ன பண்ற என்பது போன்ற கேள்விகள். எதை பண்ணாலும் நீங்கள் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே வராது. என் அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, நீங்கள் எதை செய்தாலும் அதில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க, எதை செய்தாலும் அதில் வெளிப்படைத்தன்மையோடு இருங்கள். எதை நீங்கள் வெளிப்படைத்தன்மையோடு செய்கிறீர்களோ அதில் எந்த பிரச்சனையும் வருவதில்லை. வாழ்வின் பல நேரங்களில் அது உங்களை காப்பாற்றும். ஒரு தப்பு பண்ணால் கூட வெளிப்படைத்தன்மையாக சொல்லிடுங்க.
இன்னொருத்தர் அந்த தப்பை கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அதனுடைய இம்பேக்ட் கம்மி. சரி போன்னு மன்னிச்சு விட்டுருவாங்க. வாழ்க்கை என்பது ஏழாம் இடத்து சனி பகவான் இவ்வளோ அனுபவங்கள் கொடுத்துருவாங்க. நிறைய பேர் ஃபாரின் போகிறேன்னு சொல்லிட்டு ஏமாந்து போகிறது. நான் ரொம்ப ஆசை வச்சேன் சார், ஆஸ்திரேலியா போயே தீருவேன்னு, ஆனால் என் ஆசையெல்லாம் வீணாக போச்சு என்பதெல்லாம். நிறைய பேர் இந்த வெளிநாடு போகணுங்கிறத ஒரு கனவாகவே வச்சுருந்துருப்பாங்க. அது நிறைவேறாத போது மனது ரொம்ப வருத்தப்படுவாங்க, என்னடா நிறைவேறாமல் போச்சே. காரணம் என்னென்னா, இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் என்ன தருகிறார் என்றால், இந்த கனவு நிறைவேறாமல் போவதற்கான எல்லா விஷயங்களையும் தருகிறார். ஸ்ரீலங்கா சேர்ந்தவங்க நிறைய பேர், நான் ஆஸ்திரேலியாவுக்கு பணம் பணம் கட்டியிருந்தேன் சார், அங்கே போய் செட்டில் ஆகிறதுக்காக கன்சல்டன்சியில் வேலை வாங்கி தரேன்னு சொன்ன நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்கெல்லாம் வருத்தப்பட்டிருக்காங்க. நான் ரொம்ப வருத்தப்படுறேன் சார், நான் லண்டனில் இன்றைக்கி எனக்கு லண்டன்லேருந்து வர்ற, ஸ்ரீலங்காலேருந்து வர்ற கிளைண்ட்ஸ் தான் லண்டன்லேருந்து வராங்க அத்தனை பேரும். இவர்கள் அத்தனை பேரும் சொல்கிறது என்ன அப்படின்னா ஒரே வார்த்தை, பெரும்பாலும் நூற்றுக்கு ஒரு எழுபது பேர் கன்சல்டன்சியில் பணம் கொடுத்து ஏமாந்தவங்களாம் இருக்காங்க. எனக்கு ஒரு பெட்டர்மெண்ட் ஜாப் அவங்க வாங்கி தரேன்னு, இப்போ இல்லை, நான் சொல்கிறதெல்லாம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி சொல்கிறேன். பெட்டர்மெண்ட் ஜாப் வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க சார், என்ன சீட் பண்ணிட்டாங்க சார். இந்த சீட்டிங்லாம் எப்போ நடக்கும் என்றால் ஏழாம் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுது நடக்கும். ஏழாம் இடம் என்பது உறவுகள், ஏழாம் இடம் என்பது பார்ட்னர், ஏழாம் இடம் என்பது நண்பர்களை நம்பி ஏமாந்து போகிறது. நண்பர்களே, உங்களுக்கு ஒரு தொழில் வந்ததுன்னா அதை நீங்கள் செய்யுங்க. எங்கள் அப்பா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு காரியத்தை அழகாக பண்ணணும் நீங்கள் எப்போ முடிவு பண்ணிட்டீங்களோ அதை நீங்கள் பண்ணுங்க, உங்கள் கையால் பண்ணாதான் அது அழகாக வரும். காரணம் என்னவென்றால் அந்த கனவு உங்களுடையது. ஒரு ப்ராடக்ட் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கனவு உங்களுடையது, அதை உங்கள் கையை தொட்டு பண்ணாதான் அது அழகாக வரும். உங்கள் கனவை இன்னொருவர் செய்யவே முடியாது. அப்போ ஏழாம் இடத்துல ஒரு பார்ட்னர்ஷிப்பு, என்னோட பார்ட்னர் என்னோட கனவை நிறைவேற்றுவார், ஒன்றும் பண்ண மாட்டார், அவர் உதவி புரிவார், அவ்வளோதான். ஆனால் அது நிறைவேறுமா வராதா அது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுடைய பலத்தில் தான் இருக்குது. ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது பார்ட்னர்ஷிப்குள்ளே ஒரு தவறான பார்ட்னர், நான் என்னமோ புத்திசாலித்தனமாக தான் சார் எல்லாமே ஐடியா பண்ணுறேன், சரியான முட்டா பேசுகிறேன், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, விலையை ஏற்றாத ஏற்றாதன்னு எவ்வளவோ சொன்னேன். நிறைய ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டை நான் வந்து மல்டி கிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரேட்டை ஏற்றினார் சார், கடை ஓடவே இல்லை சார். பிரச்சனை என்னவென்றால் இந்த பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் எப்போ வருதுன்னா, நம்ம ஒருத்தர் பிராண்டை பற்றி கவலைப்படுவார், ஒருத்தர் சேல்ஸை பற்றி கவலைப்படுவார். இப்படி இருந்தால் நம்ம கம்பெனிக்கு தரம் எப்படி வரும், நம்ம கம்பெனி தரம் தான் ரொம்ப முக்கியம்னு ஒருத்தர் நினைப்பார். தரமாவது ஒன்றாவது, தீபாவளி வர்றப்போ கலெக்ஷன் எல்லாம் அது போதும் என்று ஒருத்தர் நம்புவார். சேல்ஸும் வேணும், பிராண்டும் வேணும், ரெண்டும் வேணும். கம்பெனியில் சம்பளம் கொடுக்கறதுக்கு சேல்ஸ் வேணும், இருந்தால் தான் சம்பளம் தர முடியும். அதே நேரத்தில் நம்ம கம்பெனி நாலு பேர்கிட்ட சொன்னால் ஒரு மரியாதை வரணும், அதுக்கு பிராண்டு வேணும், ரெண்டும் முக்கியம். இந்த லெகசின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அப்படி தான். லெகசின்னா என்ன? பாரம்பரியம். ஸோ இப்போ இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளத்தை உண்டாக்குகிறார். ஏழாம் இடத்திலே சனி பகவான் வரும்பொழுது காதலை ஒன்று சேர்க்கிறார். இதுதான் ஒரு பெரிய விஷயமே. இப்போ தான் சார் நம்பிக்கை உடையன்னீங்க, அது சனி வக்கரமாக இருந்தபோது. இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அடடா அடடா, வக்கர நிவர்த்தி அடைகிறார். வக்கர நிவர்த்தி அடைந்த சனி பகவான் பழைய நம்பிக்கையை கொண்டு வருகிறார் என்று நீங்கள் உங்கள் தவறை உணர்ந்து சாஷ்டாங்க மன் நம மன்னிப்பு கேட்கிறீர்களோ, பிறகு நீங்கள் நார்மல் ஆயிடுறீங்க. உங்களுடைய மனம் லேசாகி விடுகிறது. மன்னிக்கிறாங்க மன்னிக்கல அது வேற விஷயம். நீங்கள் கேட்டீங்களா அதான் முக்கியம். ஏழாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது மீண்டும் குடும்பம் இணைவதற்கான ஒரு கையை நீங்கள் நீட்டிடுறீங்க. அவங்க கையை கொடுக்குறாங்களா இல்லையா அது இறைவன் தான் முடிவு செய்யணும். ஆனால் ஒரு கையை நீங்கள் நீட்டிட்டீங்க. Right right. ஏழாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். ஏழாம் இடத்திலே வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார். எது எந்த கன்சல்டேஷன் கா சார்ஜும் எதுவும் காசு தர வேண்டாம். எந்த கன் கன்சல்டன்சிக்கும் நம்ம இது தர வேண்டாம். நம்ம நியாயமாக நம்ம ஸ்கில் செட்டின் அடிப்படையிலேயே வேலைக்கு போகலான்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. ஆஸ்திரேலியா போகிறீங்க, அமெரிக்கா போகிறீங்க, ஜம்முன்னு இருக்கிறீங்க. சூப்பர். அடுத்ததாக ஒரு சூப்பரான விஷயம் என்ன என்றால், இந்த சனி பகவான் எதை பார்க்கிறார் என்பதுதான். அஞ்சு ஆறு கோடி வக்கரம் பெற்றார் சார். குழந்தையே இல்லை. குழந்தை இல்லாதனால என்னென்ன பாடுபட்டீங்க? குழந்தை இல்லாதனால பார்க்காத வைத்தியம் கிடையாது, போகாத டாக்டர் கிடையாது, ஏறாத ஹாஸ்பிட்டல் கிடையாது. சனி பகவானுடைய வருகையால் இதெல்லாம் சரியா போச்சு. சனி அந்த ஆறு உங்களுக்கு ஏழு எட்டு ஒன்பதை பார்த்தார். அடுத்து சனி பகவான் ஒன்று உடம்பை பார்க்கிறார். அடுத்து நான்காம் இடம் ப்ரொமோஷனை பார்க்கிறார். கன்னிராசிக்காரங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொமோஷன் வந்துடும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், கன்னிராசிக்காரர்கள் இழந்த குடும்ப சந்தோஷத்தை மீண்டும் பெறுவீர்கள். மீண்டும் புதிய வாழ்க்கை துவங்க போகிறது. ஹாப்பியா இருங்க. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி. கீழே பெற்றிருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். கீழே லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த ஹோமத்தை டெய்லி பாருங்கள். யாருக்கெல்லாம் உண்மையிலே தேவைப்படுதோ தனியாக பதிஞ்சுக்கோங்க. முதல்ல அந்த ஹோமம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுக்காக லிங்க் கொடுத்துருக்கேன். நேராக வாங்க, ஸ்ரீமடத்தில் ஒரு பூஜையை பண்ணுங்க. இங்கே டைரெக்டாக என்னோட கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.